வணக்கம். ஃபர்ஸ்ட் 2 மினிட்ஸ் தான் பார்த்தேன். பார்த்த உடனே பாஸ் பண்ணிவிட்டு இந்த வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு பார்த்தேன் நான். ஏன்னா அவ்வளவு சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறது தான். அந்த மனுஷன் கேட்குறாரு, கிளம்புனாரு. கிளம்பிட்டு டக்குன்னு திரும்பி வந்தீங்க பாரு, நான் உன்னைய பார்க்க வரல, பாப்பா பார்க்க வந்தேன். ஊரெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு ஊரெல்லாம் திரிஞ்சு வந்துருக்கிறியே, இந்த பிள்ளையை வயிற்றுல வச்சுக்கிட்டு என் பிள்ளை எப்படி இருக்குன்னு பார்க்க தான் வந்தேன், உன்னைய பார்க்கலாம் வரல அப்படின்னு கேட்குறாரு. என்ன கோவம் வருதா? கோவம் வருது தானே? என்ன பொசசிவ்னஸ்ஸா? உனக்கு ஏன்டி என் மேலே பொசசிவ்னஸ் இருக்குன்னு? உனக்கு தான் ஒன்றும் கிடையாது. உனக்கு அங்கே அம்மா, உங்கள் வீட்டு சொத்து, அந்த பசுபதி, இதெல்லாம் உங்களுக்கு பொழப்பே. அது போய் பாரு, நீ பாட்டில் பாரு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒன்று, இப்போவும் நான் வரேன்னா எதுக்கு வரேன் தெரியுமா? என் பாப்பா பார்க்கத்தான். இல்லைன்னா நீ பேசுகிற பேச்சுக்கெல்லாம் உன் முகரையில முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னப்ப, இன்னொரு பக்கம் இதை நான் சொல்லி ஆகணும். காவிரி அந்த இடத்துல அந்த உறைஞ்சு போய் நின்று வாய் பேச வராமல் உடம்பு நடுங்கிறத அந்த முகத்தில் அந்த பொண்ணு காமிக்குது. ஆக்சுவலி என்னடா அது காவேரிலாம் ரசிக்கிறீங்கிறீங்களா? காவேரி நிஜமாவே ரசிக்கக்கூடிய பொண்ணு தான். அதை ரசிக்க விடாமல் இவங்க சேர்ந்து கெடுத்து விட்டாங்க நம்ம ஆளுங்க. கதையை கந்தர் இல்லாமல் அந்த பிள்ளையை போட்டுட்டு அந்த பொண்ணு அந்த அடித்து பேசுனது, இவ்வளோ நேரம் பேச்சாலும் வாயை பேசிட்டு எய்த்து பேசணுன்னு இந்த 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 தெருவில் நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா எது கல்லை எடுத்தோன்னு அப்படி இப்போ நடுங்கிட்டு அப்படியே இப்போ காலை வரைச்சி நிற்க தெரியுமா? அந்த மாதிரி இந்த பொண்ணு வந்துட்டு அப்படியே அசந்து போய், நான் நாயையும் நான் வந்துட்டு காவேரியும் கம்பேர் பண்ணுறேன். நான் சொல்கிறது இந்த திடீர் ஷாக்கில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது, வாயில் சொல்லலாம் நினைக்குது, வாயெல்லாம் நடுங்குது அப்படிங்கிறத காவேரி அருமையாகவே பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது தான் விஷயம். அந்த பொண்ணு நல்லா நடிகை தான், நம்ம தான் சொல்லிகிட்டு இருக்கோமே. அந்த போய் நடிக்க வைக்கல. ஆனால் ஒன்று, விஜய்க்கு அட்லீஸ்ட் ஒரு சான்ஸு ஸ்பேஸ் இருக்குல்ல, அவர் ஸ்பேஸ் எடுத்துக்கிட்டு ப்ராப்பராக பண்ணுறாரு. இன்றைக்கி பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம கேட்க நினச்ச காரியங்கள்லாம் நல்லா கேட்டுவிட்டார். அதே மாதிரி எவ்வளோ நாளைக்கு தான் பொறுத்து போகிறது, எவ்வளோ நாளைக்கு தான் அப்படிங்கிறத இன்றைக்கி வச்சு செஞ்சார். இந்த வீட்டில் செய்வாங்க தெரியுமா, இந்த ரொம்ப காலம் அப்பாக்கள் அம்மாக்கள்லாம் வந்துட்டு அப்பா, அது அப்பாக்கள் தான் முக்கியமாக, கை தொடவே மாட்டாங்க, அம்மாக்கள் தான் கண்டிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் வெளுத்துனார்னு வச்சுங்களேன், அவ்வளோதான் கதை முடிஞ்சது. அன்னைக்கு அப்படி தான், இன்றைக்கி அப்படி தான். அன்னைக்கு நான் சொன்னேன் கேட்க மாட்டேன், இன்றைக்கி சொன்னேன் கேட்க மாட்டேன், அன்னைக்கு அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி வச்சு வெளுத்தி போடுவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வச்சு வெளுத்துனது நம்ம மனசு கொஞ்சம் நிம்மதி ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். இங்கே பாரு, போகிறேன், நான் வருவேன், என் பிள்ளையை பெற்று கொடுத்துட்டு நீ என்னமோ பண்ணு போ, உங்கள் அம்மாவுக்கு சேவகம் பண்ணு, பசுபதியை சண்டை போடு, நிலத்தை வாங்கு, என்ன வேணாலும் பண்ணு, பிள்ளையை பெற்று கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லும்போது செமத்தியான விஜய் அப்படின்னு தோணுச்சு. அப்போ கடைசியாக வச்சுருப்ப, பாப்பா உனக்காக தான் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ கூட பாப்பாவுக்காக தான் பார்க்கணும், உன்னைய பார்க்க வர மாட்டேன், உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன், அது எனக்கு அந்த தலை வச்சு கூட படுக்க முடியாதனால. ஆனால் ஒன்று, இந்த பாப்பாவை பார்க்கறதுக்கு வரணும்னு தோணுதில்ல, அந்த ஆசையை கூட நான் கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கேன். எது வரைக்கும் தெரியுமா, எனக்கு குழந்தைய பெற்று கொடுக்க வர்றீங்கன்னா அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கி தான் ஒரு நல்ல அப்பாவாக பேசினார் அப்படின்னு நமக்கு தோணுது. பார்ப்போம்.